மதிப்பிற்குரிய மேசம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மேச ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவானுடைய அதிசார பயிற்சி மற்றும் வக்ர பயிற்சி பலன்களில் நமக்கு என்ன மாதிரியான சுப பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக மேசராசிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மன அழுத்தம், மனத்தில் வந்து ஒரு நிம்மதி சந்தோஷம் அப்படிங்கிறது கிடையாது. பெரிய அலைச்சல் திருச்சல், வேலையில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி, பொருளாதாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பாதிப்பில் இருக்குது. அதே சமயத்தில் பொருளாதார வருமானம் அப்படிங்கிறது பற்றாக்குறையினால குடும்பத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு தடுமாற்றங்கள் எல்லாம் போயிட்டுருக்குது. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டி பிடிக்க முடியாத ஒரு கட்டத்தில் நாம் இருக்கின்றோம். மற்றபடி நிறைய மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதல், சரியான ஒரு தீர்வு எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனால் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ இந்த மனக்குழப்பம் அப்படிங்கிறது எப்படி நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்த்துலாம். ஏன் அந்த மாதிரி நடக்குது, எதுக்காக அப்படி நடக்குது, கிரகங்கள் இந்த கோச்சாரத்தில் குருவனுடைய அதிசார பயிற்சி பலன்கள் நமக்கு என்ன சொல்லுது, முழு ஈடுபாடோடு இந்த பதிவை கொஞ்சம் பாருங்கள். ஒரு தெளிவான விளக்கம் அப்படிங்கிறத நான் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி வழிகாட்டுதல் கண்டிப்பாக சுய ஜாதகத்தில் நமக்கு கரெக்டாக ஆய்வு பண்ணிட்டோம்னா அதன்படியும் சில மாற்றங்களை நாம் சந்திக்க தயாராக இருப்போம். சரிங்களா நண்பர்களே, பதிவில் பார்க்கலாம். மேச ராசிக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி அந்த பன்னிரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் தற்போது ராசிக்கு மூணாம் இடத்துல தைரிய வீரிய தன்னம்பிக்கை ஸ்தானத்தில் பயணித்து கொண்டிருக்கின்றார். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல ஏழரை சனி விரய சனியாக பயணித்து கொண்டிருக்கிறார். பதினோராம் இடத்துல ராகு பகவானும் நம்மளுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவானும் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். வருடாந்திர கிரகங்கள் இந்த மாதிரியான அமைப்பில் பொசிஷனில் இருக்குது. மற்றபடி வந்து மாதாந்திர கிரகங்களும் தன்னுடைய பயணத்தில் அந்தந்த பாவங்கள் இருக்கணுமோ சரியான முறையில் பயணித்து கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பில் இருக்கின்ற போது மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் நான்காம் இடத்துக்கு அதிசாரமாக வந்துக்கிட்டே இருப்பார். அப்போ நான்காம் இடம் சுகஸ்தானம் அப்படிங்கிறது தாய் ஸ்தானம். அதாவது சகல விதத்திலும் நாம் ஒரு சுகபோகமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் எப்படி என்னென்ன விஷயங்கள் நமக்கு வீட்டுக்கு வீட்டில் இருக்கணும், நமக்கு என்னென்ன கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நான்காம் இடம் தான். அப்போ இந்த நான்காம் இடத்துக்கு குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அவர் கடகராசியை நோக்கி வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி கடகராசியிலிருந்து மீண்டும் திரும்ப பின்னோக்கிய பயணம் மூணாம் இடத்துக்கே போவார். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து சொல்ல போனோம்னா உண்மையாகவே மேசராசி நண்பர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். இவ்வளவோ ரொம்ப சிரமங்களுக்கு மத்தியில் இருக்கிறோம், ஏதாவது ஒரு ஒரு பத்து நாளாவது ஒரு நிம்மதி இருக்குமா? அட ஒரு நாள் சந்தோஷத்தை சொல்லுங்கள், ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நமக்கு ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது.
நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடியது. ஒரு பொருளாதாரம் அப்படிங்கிற நெருக்கடி இல்லாமல் கொடுத்த கடனை வாங்கினவங்களுக்கு கொடுக்கறது, கொடுத்தவங்களுக்கு வாங்க கொடுக்கணும் அப்படின்றது, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் பண நெருக்கடி இல்லாமல் எனக்கு ஒரு வருமானம் வரணும். அந்த வருமானத்தை வைத்து அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும். பிள்ளைகள் வழியில், குடும்பத்தின் வழியில் நிறைய விஷயங்களெல்லாம் இப்படி போயிட்டுருக்குது. மெடிக்கல் ரீதியாக மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது நிறையா போயிட்டுருக்குது. தேவையில்லாத விரைய செலவுகளாக நிறைய ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் எப்படி பேஸ் பண்ணி எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது குரு பகவான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பதற்குத்தான் காத்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த நாற்பத்தெட்டு நாளில் ராகு பகவான் உங்களுக்கு ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி வேற வக்ர பயிற்சியில் இருப்பார். அப்போது சனி பகவான் அப்படிங்கிறது நமக்கு விரய சனியாக ஏழரை சனியின் தொடக்கத்தில் நாம் இருக்கின்றோம். நான் ஒரு விஷயம் யூடியூப்பில் சொல்லியிருக்கிறேன் நிறைய காணொலிகளில். நீங்கள் பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம் கர்ணத்தின் பிரகாரம் சனி பகவான் உங்களுக்கு யோகாதிபதியாகவோ கர்ணநாதனாகவோ இருக்க பெற்றவர்கள் பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருக்கின்ற பொழுது பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எதுவுமே இல்லை, அவர் சனி பகவான் நமக்கு நாமயோகத்திற்கும் எந்த ஒரு கிரகமாக வரல, கர்ணநாதனாகவும் வரல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஏழரை சனி அப்படிங்கிற மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி நாமயோகத்தின் வழியாக அவர் அவயோகி இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையை கொடுப்பார். இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க நண்பர்களே. அதுக்கு வந்து வழிமுறைகள் உண்டு. அப்படி சனி பகவானை அவயோகியா பெற்றவர்களுக்கு சனி பகவானுடைய அவயோக கோயிலுக்கு போனால் தான் அந்த பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக எடுத்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பா சுயஜாதகத்தை பார்த்தா தான் அது தெளிவாக தெரியும். மற்றபடி சனி பகவான் பொதுவாக மேஷராசிக்கு அவர் வந்து பத்தாம் அதிபதி அண்டு பதினோராம் அதிபதி அவர் வந்து விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஏழரை சனியாக நமக்கு பயணத்தை தொடங்கியிருக்கிறாரு. அப்போ இவர் வக்ரகதியில் இவர் வேற பின்னோக்கி பதினொன்று பத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. இப்போ குரு பகவானும் அக்டோபர் மாதம் மூணாம் இடத்துல நான்காம் இடத்துக்கு போய் டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி அவர் மறுபடியும் பின்னோக்கி வந்து மூணாம் இடத்துக்கே வர்றாரு. அப்போ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் கேது பகவான் வேறு அஞ்சாம் இடத்துல நம்மளுடைய மனம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறாரு. இப்படி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் மேசராசி நண்பர்களுக்கு கிரகங்கள் போய் கொண்டு வருவது. குரு பகவான் மட்டும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கின்றார். ராகு பகவான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதனால ஒரு நிம்மதி பெருப்பூச்சு அப்படிங்கிறது நிச்சயமாக மேசராசி நண்பர்களுக்கு கிடைக்குது. அது எப்படி என்று பார்ப்போம். அதாவது அவர் நாலாம் இடத்துக்கு வந்துட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் அவர் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் ஒரு கௌரவ குறைச்சலான விஷயமா இருக்குது. எப்படி ஒருத்தருக்கு நம்ம பணம் தரணும், தர முடியாட்டினா நம்மளை அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. ஒரு கோர்ட்டில் கேஸு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு ஒரு பொய்ச்சாட்சி சொல்லி நம்ம மேலே ஒரு அபாண்டமான பழியை சுமத்தக்கூடிய அமைப்பு வரக்கூடிய நிலைமையில் இருக்குது. ஒரு பயணத்தில் வந்து விபரீத ஒரு கண்ட அமைப்புகள் நம்ம த சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஏதாவது விபத்து கண்டங்களை சந்திக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
அப்போது எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் வேறு இல்லையா? அதே மாதிரி ஒரு சரியான பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மரியாதை குறைவான செயல் இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அந்த குரு வந்து அதை தடுப்பார். அவனுடைய பார்வையின் மூலமாக சரி பண்ணுவார் நிச்சயமாக. அப்போது அசையாத சொத்துக்களில் வில்லங்கங்கள் போயிட்டு இருக்குது, அதுதான் கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, பிரச்சனை இல்லை. அந்த நாற்பத்தெட்டு நாட்களில் உங்களுக்கு தீர்வு நிச்சயமாக உண்டு. பயணங்களில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, பதவியில் உயர்வு, எந்த ஒரு டார்ச்சரும் கிடையாது, நிம்மதி. அதே மாதிரி எந்த துறையில் இருந்தாலும் கௌரவமான செயல்பாடு. ஒரு ராஜ பதவியில் இருந்துக்கிட்டோம், ஒரு அரசாளக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் மேசராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பதவி வாய்ப்புகள் அப்படிங்கிற நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சகல விதத்திலும் துரதிருஷ்டங்கள் நடக்கக்கூடிய அமைப்பில் இருந்த அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் கண்டிப்பாக அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக உண்டு. அப்போது எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் ஒரு அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றீர்கள். அது எந்த விதத்தை தொழிலில் ஒரு மிகப்பெரிய லாபத்தை அடையக்கூடிய அமைப்போ, அல்லது வேலையில் நல்ல ப்ரொமோஷன் பெறக்கூடிய அமைப்போ, உயர் அதிகாரிகளோட பாராட்டுகளோ, அது மட்டுமல்லாமல் பூர்வீக சொத்துக்களில் ஒரு நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்போ, அல்லது அசையாத சொத்துக்கள் நிறைய வாங்கக்கூடிய அமைப்போ, அதில் இருக்க வில்லங்கங்கள் அகலக்கூடிய அமைப்போ, இப்படி பல விஷயங்களை வந்து உங்களுக்கு அந்த குரு நான்காம் இடத்துக்கு வந்து அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அதெல்லாம் சரி செய்யப்படும். அது வந்து நல்ல அமைப்பில் இருக்கும். அதாவது அசுப பலன்கள் இல்லாமல், நான் சொன்ன விஷயங்களும் அசுப பலன்கள் இல்லாமல் அது ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அப்போ அதில் எல்லாம் ஒரு சந்தோஷம் தானையா. அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை பத்தாம் இடத்தை பார்ப்பார். இது வரைக்கும் வேலை பார்த்துட்டு சம்பளமே வாங்க முடியாமல் கிடக்கிறேன், எனக்கு மட்டும்தான் சம்பளமே கிடைக்க மாட்டேங்குது, எல்லா பேருக்கும் எல்லா லேபருக்கும் சம்பளம் போட்டாங்க, என் சம்பளம் மட்டும் அங்கே ஒரு நிலுவையில் இருக்குது, இப்போ தராங்களா பிறகு தராங்களா, மூணு மாதம் சம்பளம் பாக்கி, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேருக்கு மேசராசி நண்பர்களுக்கு உண்டு. அப்போது நல்ல வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, அப்படியே கிடைச்சாலும் சம்பளம் பற்றாக்குறையாக இருக்குது, தொழிலும் படுத்துக்கிடுச்சு, ஒன்றும் நிமித்த முடியல, புதிதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யலாமான்னு இப்படி பல விஷயங்களை வந்து நான் வந்து யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறேன். என்னடா பண்ணுறது, வேலையை விட்டு மாற்றலாமான்னு நினைக்கிறேன், தொழிலை மாற்றலாமான்னு நினைக்கிறேன், இந்த ஜீவனத்துக்காக பெரும் போராட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய மேசராசி நண்பர்களுக்கு அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை பத்தாம் இடம் சிறப்பு பெறுகின்றது. பத்தாம் இடத்தை நோக்கித்தான் சனி பகவானும் வந்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் வக்ரகதி காலகட்டத்தில் நமக்கு அந்த வேலையில் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கின்றது, தன்னிறைவு பெறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. அவர் பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை தன் வீட்டை தானே பார்க்கிறார். சுப செலவுகள், தேவையான செலவு மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம், தேவையில்லாத செலவுகளெல்லாம் நாம் தவிர்க்கப்பட போகின்றோம். அதே மாதிரி பயணங்களால் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பில் விரயங்கள் இல்லாமல் இருக்கும். ஒரு காரியமாக வெளியில் போகிறோம், அத்தியாவசியமாக போகிறோம், போயிட்டு அந்த காரியம் நடக்கலை, மீண்டும் இன்னொரு நாள் போக வேண்டியது இருக்கின்ற அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருப்பேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இல்லாமல் போன உடனே சக்ஸஸ் ஆகுது. அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு சுபத்துவமான நாட்களாக இருக்கும்.
அயனம் சயனம் இல்லையா, நிம்மதியான உறக்கம். இந்த ஒரு மாதந்தாயா படுத்தா தூங்கிடுறேன், இல்லைன்னா எதையாவது நினச்சி நினச்சி நான் குழம்பிக்கிட்டு புலம்பிக்கிட்டே தான் கிடக்க வேண்டியதாக இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ஐயா, நிம்மதியான உறக்கம். கணவன் மனைவி இணைவு அப்படிங்கிறது அருமையாக இருக்கும், ஒரு ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஏழரை சனியில் தான் எல்லா நல்ல விஷயங்களும் பல பேருக்கு நடக்கும். ஏழரை சனியில் பல பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். என்ன சனி வந்து ஆரம்பத்தில், அதாவது ஏழரை சனியாக வருவது ஆரம்பத்தில் ஏதாவது ஒன்று போட்டு பார்ப்பார், முடிகிற போது நல்லது பண்ணிட்டு போவார். இல்லைன்னா சில பேருக்கு ஆரம்பத்தில் நல்லது பண்ணி போகிற போது போட்டு விட்டு போயிடுவார். இதுதான் நடக்கும். அப்போ ஜாதக ரீதியாக நமக்கு சனி பகவான் யாருன்னு பார்த்துட்டோம்னா அதற்கான தீர்வு தரக்கூடிய கோவில் எது அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி அங்கே போய் நம்ம ஒரு தரிசனத்தை போட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ பன்னிரெண்டாம் இடத்தை அவர் பார்க்கின்ற பொழுது நிச்சயம்தான் நல்ல விஷயம்தான். தூரதேச பயணங்கள் ஆதாயம் தரும். வெளிநாடு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதம் கண்டிப்பாக போன மாதிரி இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சுக்குள்ளே அந்த பயணங்கள் சிறப்பு தரும். ஆன்மீக பயணங்கள் நிச்சயமாக போக போகிறீங்க. நிறைய கோயில் குளத்துக்கு போயிட்டு வர போகிறீங்க. அப்போ தரி தெய்வ தரிசனங்கள் நிறைய பண்ண போகிறீங்க. ஆலய திருப்பணிகள் மேசராசி நண்பர்கள் நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தால் கட்டாயம் அதில் ஒரு சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் அந்த மோட்சஸ்தானத்துக்கு, அந்த ஆன்மீக ஸ்தானத்துக்கு குருதான் பொறுப்பு. அவரே அந்த ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையிலிருந்து ஒரு கோவில் திருப்பணிகளை வந்து நீங்கள் ஆன்மீக பணிகளை வந்து சிறப்பாக செய்ய போகிறீங்க. அது நிறைய மேசராசி நண்பர்களுக்கு நடந்தே தான் தீரும் கண்டிப்பாக. அப்போ இதுலேருந்து நம்ம ஒரு நிம்மதி அப்படிங்கிறது பெற போகிறோம். பரவாயில்லையா, இது ஒரு நாற்பத்தெட்டு நாளாவது நமக்கு ஒரு நிம்மதியாக இருக்குதே, அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கிடுவோம் அப்படின்னு நம்ம அனுபவிச்சுக்கலாம். அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ சகல விதத்திலையும் ஒரு பொருளாதார நெருக்கடி, நிதி நெருக்கடி, வேலை நெருக்கடி, எந்த ஒரு மன அழுத்தம் இல்லாமல் சரியாக பயணிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு உங்கள் ராசிக்கு, மேச ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேது இருப்பார். அதாவது திருமணமான புதிதான தம்பதிகள் கொஞ்சம் குழந்தை பாக்கியம் பெறுவதில் தாமதமாக இருக்கும். அதை நினச்சி கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்போம். பிள்ளைகளை நினச்சி பிள்ளைகளுக்கு நிறைய செலவுகள் ஆகிட்டு இருக்கும், அதை நினச்சி கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்போம். கொஞ்சம் குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம் போகலாம் நினச்சிக்கிட்டு இருக்கேன், போகவே முடிய மாட்டேங்குதே, கொஞ்சம் இழுபறியாகவே இருக்குது, போகலாமா வேணாமா, எந்த ஒரு விஷயத்துமே செய்யலாமா செய்யக்கூடாதா, அப்புறம் பார்ப்போம் இப்புறம் பார்ப்போம், இப்படியே ஒரு மன குழப்பங்களே வந்துக்கிட்டு இருக்கு அஞ்சில் கேது. அப்போ ஒரே தீர்க்கமான முடிவு எடுத்துட வேண்டியதான். இது வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் நம்ம மனசார, குலதெய்வம் கோயில்னா மெயின், அங்கே போய் மனசார வேண்டி நம்மளுடைய குறைகளை வந்து அந்த தெய்வத்துக்கிட்ட வைக்கிற போது நிச்சயமாக அது ஒரு மாற்றம். அப்போ இதனாலே பூர்வீகத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளோடையே இருப்போம். கேது அஞ்சில் இருந்தால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுக்கு வந்து ஆன்மீகம்தான், பக்தி தான், வழிபாடு தான் சிறப்பு தரும்ன்றனால கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க. புத்திர பாக்கியத்தை நாம் பெறலாம்.
மன சந்தோஷமான நிகழ்வுகளெல்லாம் இந்த மாதிரி ஆலயம் வழிபாடு பண்ணுற போது அது மாறக்கூடிய அமைப்பு. கேது அஞ்சில் இருந்தால் கண்டிப்பாக ஆலய வழிபாடு அப்படி பண்ணிட்டோம்னா நமக்கு குழப்பங்கள் தீரும். அப்போ பிடித்தமான இஷ்டமான தெய்வங்களையும் வணங்க, குலதெய்வத்தையும் வணங்க. இப்படி வணங்குற போது நிச்சயமாக அதுக்கு மாறக்கூடிய அமைப்பு நிச்சயம் உண்டு. அதனால் இந்த குருவினுடைய அதிசார பயிற்சி அப்படிங்கிறது அவர் மட்டுமே நன்மையை செய்வார் அப்படிங்கிற விதத்தை அந்த ராகு கேதுக்களை பற்றியும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற சனி பகவானை பற்றியும் வக்ரகதியில் வருகின்ற பொழுது ஒரு பத்தாம் பதினோ பதினோராம் இடத்தை நோக்கி வருகிறார். அப்போ பதினோராம் இடம் லாபஸ்தானம் என்ன இருந்தாலும் சனி பாதகாதிபதி, அதாவது வருமானத்தை கொடுப்பாரு, அதே மாதிரி அதை செலவும் செய்ய வைப்பார். பற்றாக்குறையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். லாபம் அப்படிங்கிற விஷ- ஒரு விஷயத்தில் கை வைப்பார். ஆனாலும் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் அதெல்லாம் தாண்டி குரு பகவான் நல்லது ஒரு வருமானத்தை கொடுத்து உங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்பில் இருப்பார். நிச்சயமாக அவர் எட்டாம் இடத்தை பார்க்கும்போது எட்டாம் இடம் தாயா புதையல் ரகசியம். ஒருவேளை மேசராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக இந்த லாட்ரி ஜாக்பாட் இப்படியெல்லாம் ஒரு மூமெண்ட்ல இருந்தீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் பண வரவு வந்தே தீரும். அதை அடித்து சொல்கிறேன், நடந்தே தீரும். அப்போ ஜா ஜாக்பாட் அப்படிங்கிறது மேசராசி நண்பர்களுக்கு உண்டு. உங்கள் ஜாதக ரீதியாக நடக்கிற தசை தசாபுத்திகள் மட்டும் உங்களுக்கு ஒத்துழைச்சிருச்சுன்னா நிச்சயமாக பல பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகுதுங்க. நிம்மதி, சந்தோஷம், பெருமகிழ்ச்சின்னு சொல்லலாம். மிக்க நன்றி.